கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. Never will I leave you, never will I forsake you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கைவிடாத தேவன், விலகாத தேவனுடைய வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபைகள், இரக்கங்கள், கைவிடாத நேசருடைய அன்பு, விலகாத தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாய் அற்புதமாய் வழி நடத்தி வந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது மனிதர்கள் விலகுவார்கள், மனிதர்கள் கைவிடுவார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை விட்டு விலகாதவரும் கைவிடாதவருமாய் இருக்கிறார். ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, மோசே பார்த்து உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறாம் வசனத்திலையும் எட்டாம் வசனத்திலையும், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். Be strong and courageous. Do not be afraid or terrified because of them. For the Lord your God goes with you. He will never leave you nor forsake you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். The Lord Himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid. Do not be discouraged. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதே வார்த்தைகளை யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. No one will be able to stand up against you all the days of your life. As I was with Moses, so I'll be with you. I will never leave you nor forsake you. விலகாதவர், கைவிடாதவர், கரம் பிடித்தவர் கடைசி வரைக்கும். எப்போ தெரியுமா? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். Surely I am with you always to the very end of the age. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த நம்மை விட்டு விலகாமல் இருக்க வேண்டுமேயானால் சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, யோவான் பதினாலு பதினாறில், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். And I will ask the Father, and he will give you another counselor to be with you forever. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருப்பேன், வழி நடத்துவேன், பாதுகாப்பேன் என்று சொல்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விலகாதபடி எல்லா சூழ்நிலைகளிலேயும் நம்மை தைரியப்படுத்தி திடப்படுத்தி நடத்துவதற்கு நம்முடைய ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறபடியால் நன்றி அறிந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நம்மை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களை வழி நடத்தி அழிவுகள், ஆபத்துக்கள், விபத்துக்கள், நாசமோசங்கள் எதுவும் அணுகாதபடி கர்த்தர் காத்து கொண்டு மனிதர்கள், உறவுகள், நண்பர்கள், பெற்றோர்கள், அயலகத்தார், கட்டின மனைவி, கட்டின புருஷன் எல்லாரும் கைவிட்டு விலகி தூரமாய் போன நேரத்திலும் விலகாதவர், கைவிடாதவர், கரம் பிடித்தவர் கடைசி வரைக்கும் நம்மை வழுவாதபடி நிலை நிறுத்துவதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறபடினால் என் தேவனே உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாரையும் உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் தனித்தனியாய் ஆசீர்வதித்து விலகாதபடி கைவிடாதபடி கடைசி வரைக்கும் நடத்த பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. Amen.